பத்து வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டுல மாணவர் சங்கத்தினுடைய தேர்தல்கள் பேன் பண்ணப்பட்டிருக்குது. தொடர்ச்சியா வந்து S F I போன்ற மாணவர் அமைப்புகள் இந்த தேர்தல் நடத்தணும் அப்படிங்கறத தொடர் கோரிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கோம். சுப்ரீம் கோர்ட்டுமே ஓய்வு பெற்ற நீதியரசர் லிண்டோ அப்படிங்கிறவருடைய தலைமையில ஒரு குழுவை அமைச்சு அந்த குழுவினுடைய பரிந்துரைகள் என்னவா இருக்குன்னு சொன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பிரைவேட், கவர்மெண்ட், அதே போல எய்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாணவர் ஜனநாயக பேரவை தேர்தல்களை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கட்சிகள்லாம் ஆட்சிக்கு வந்ததுல ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. இந்தி திணிப்பு போராட்டம் இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்காட்டா சொல்லலாம். மாணவர் போராட்டங்களை வந்து ஒரு பேஸா வச்சு வளர்ந்த கட்சிகளே இன்னைக்கு இந்த தேர்தல்களை வந்து நிப்பாட்டுறதுதான் நம்ம ரொம்ப வியப்பா பாக்குறோம். அது தவறு அப்படிங்கறத சுட்டி காட்டுறோம். ஏன் இதை செய்ய மாட்டாங்க அப்படின்ற கேள்விதான் நாங்களும் அரசை நோக்கி வைக்கிறோம். அவங்க அதுக்கு சொல்லக்கூடிய பதில்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, ரூட் மோதல்கள் நடக்குது, கேம்பஸ்ல வெட்டுக்குத்து நடக்குது, இதனால வந்து கேம்பஸ்ல வந்து அகாடமிக் பிரச்சனைகள் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி காரணங்களா சொல்றாங்க. பட் இந்த ஒப்பீனியன்ஸ் அப்படிங்கறது அடிப்படையிலே தப்பு அப்படிங்கிறது தான் நாம் வந்து சொல்ல வேண்டியது. ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட நீங்க எப்படி ஒரு பண்பை வளர்த்தெடுப்பீங்க, அவங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை எங்க இருந்து டெவலப் பண்ணி கொடுக்க போறோம் நம்ம, இதுதான் கேள்வி. நீங்க Jawaharlal Nehru University எடுத்துக்கோங்க, இந்தியாவோட தலை சிறந்த பல்கலைக்கழகம். யூனியன் எலெக்ஷன்ஸ் வந்து எல்லா முறையும் நடந்துகிட்டே இருக்கு. இங்க வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி சரியில்லை, பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க பேசுறதுக்கான ஒரு இடமே இல்லாம அதை ரொம்ப ஷ்ரிங்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு இடமா கேம்பஸ் வந்து மாறி இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. அதை வந்து மாத்தணும், மாணவர்களுக்கு ஒரு ஃப்ரீயான ஸ்பேஸை, ஒரு டிஸ்கஷனுக்கான ஸ்பேஸை நாம வந்து கேம்பஸ்ல உருவாக்கி தரணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன்.